Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். உன் எதிரிகளை கூட கண்டிப்பாக மிரள வைக்கணும். ஸோ எதிரிகளை எப்படி மிரள வைக்கிறது அப்படின்னா, நம்ம படித்து ஒரு பெரிய லெவலாக போய் ரீச் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு தருணம் தான் எதிரிகளை மிரள வைக்கிறக்கூடிய தருணம். ஸோ எந்த ஒரு நிலையிலையும் படிக்கிற படிப்பை மட்டும் ஒருபோதும் விட்டுடாதீங்க. கேலி செஞ்சவங்க முன்னால் உன்னை உயர்த்தி விட்டு கொடுக்காத ஆயுதமே இந்த படிப்பு மட்டும்தான். ஸோ அதை எப்படி சக்ஸஸ் பண்ணுறது அப்படின்னா, தொடர்ந்து உழைக்கணும். உழைச்சி அதுக்கான கடின உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கிடைக்கலையேன்னு விட்டுடக்கூடாது. உடஞ்சி போகலாம், ஆனால் மனசை மட்டும் தளர விட்டுடக்கூடாது நண்பர்களே. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாரும் உங்களை அவமானப்படுத்தினவங்க, சுற்றி நின்று கேலி செஞ்சவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா எக்ஸாமை முதல்ல பாஸ் பண்ணி காமிக்கணும். ஸோ எல்லாம் வெறுத்து இனி எதற்கு இந்த வாழ்வு, இதுவரை ஒன்றும் நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் நித்தம் ஓடிக்கொண்டு இருப்பது தெரிகிறது. இன்றைக்கு வேண்டுமானால் இது நமக்கான காலமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம் புதிய அதிசயங்கள் படைத்து கொண்டுதான் இருக்கின்றன. உங்களுக்கான தேவை உங்களையே வந்து சேரும் நண்பர்களே. ஸோ ஒவ்வொரு தாமதத்திற்கும் ஒரு நோக்கம் உள்ளது. ஒவ்வொரு கணமும் ஒரு குறிப்பிட்ட திட்டத்தோடு செயல்படுகிறது. சோதிக்கப்படும் போது படைத்தவனை நம்புங்கள். உங்களுக்காக படைக்கப்பட்டது உங்களையே வந்து சேரும். பிரார்த்தனைகள் இன்னும் பலிக்கவில்லையே தவிர அது நடக்காது என்று அர்த்தமில்லை. நான் மற்றவர்கள் நம்பாததை நம்புகிறேன். அது வருவதற்கு நேரம் எடுக்கும், ஆனால் வராமல் இருக்காது. வந்தவுடன் அவர்களும் நம்புவார்கள். ஸோ புத்திசாலியாக இரு, முட்டாளாக நடி. இந்த உலகத்தில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். வலியில் துடித்து கொண்டிருப்பவரிடம் சிலர் அக்கறையாய் இருப்பதைப் போல சிலவற்றை கேட்கிறார்கள். அப்படி கேட்பதெல்லாம் தூக்கு மேடையில் ஏற்றிய ஒருவரிடம் உனது கடைசி ஆசை என்னவென்று கேட்பதைப் போலத்தான் இருக்கிறது சிலருடைய அக்கறை. இன்னும் கொஞ்சம் அவகாசம் இருக்கிறது, உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சிறந்தது சீக்கிரம் வரப்போகிறது என்று தொடர்ந்து முயற்சி செஞ்சு கொண்டே இருங்கள். கண்டிப்பாக நம்ம நினைச்சது நம்ம கிட்ட வந்து சேரும். ஒரு குட்டி நாய் போல, ஒரு 10 ரூபாய் மிட்டாய் போல, ஒரு மல்லிகை பூ முழம் போல, ஒரு பேருந்து பயணம் போல, ஒரு இதயம் வருடும் பாடல் போல சின்ன சின்ன சந்தோஷங்கள் மட்டும் இல்லை என்றால் நாம் என்ன ஆகியிருப்போம் நினைத்து பாருங்கள் நண்பர்களே. ஸோ எல்லோரையும் எல்லாற்றையும் நேசியுங்கள். ஒரு ஏமாற்றம் தனிமையை தேட வைத்திடும், ஒரு துரோகம் விலகிட வைத்திடும். எளிதாய் சொல்லிவிடுகிறார்கள் நீ மாறிவிட்டாய் என. யாரையும் எதையும் மாற்ற முடியாத நண்பர்களே. நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும். ஸோ தொடர்ந்து முயற்சி செஞ்சு படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் வந்து சேரும்.
தனித்து விடப்பட்டவனால் உருவாக்கப்படும் சாம்ராஜ்யம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும். முகமூடி அணிந்து ஏமாற்றும் உலகில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள் நண்பா, எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் சில காலம்தான். சில இடங்களில் பேச்சை குறைப்பதை விட பேசாமலே மௌனமாக இருப்பது உடலுக்கும் நல்லது, உறவுக்கும் நல்லது. நீ தனித்துவமானவன் என்று பயப்படாதே, ஏனென்றால் உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடவும் செய்யாதே. மக்கள் அதிகமாக கழுதையின் மீது கவனம் செலுத்துவதால் அந்த கழுதை தன்னை சிங்கம் என்று நினைத்துக் கொள்கிறது. ஒரு குட்டி மெசேஜ் நண்பர்களே. அடிப்பட்டவன் அழ மட்டும்தான் செய்வான், ஆனால் அவமானப்பட்டவன் நேரம் வரும்போது வச்சு செய்வான் அப்படின்னு நினைச்சு அடுத்தடுத்த முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்பதான் நாம நினைச்ச விஷயம் நம்ம கிட்ட வந்து சேரும் நண்பா. வாழ்க்கையில் 3 பேரை மட்டும் மறக்காதீங்க நண்பா. ஒன்று, கஷ்டத்துல உதவி செஞ்சவங்க. இன்னொன்று, கஷ்டத்துல உதவாதவங்க. இன்னொன்று, கஷ்டத்தை உருவாக்குனவங்க. வலிகளையும் கண்ணீரையும் தனக்குள் புதைத்து வெளியில் அமைதியாய் வாழும் ஆன்மா நீ நினைப்பதை விட ஆபத்தானது. கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணு நண்பா, உனக்கான ஒரு காலம் வரும், கண்டிப்பா அது உங்கள்கிட்ட வந்து சேரும். எல்லாம் தள்ளி போகிறது என்று கவலை கொள்ளாதே நண்பா. சில தரமான சம்பவங்கள் தாமதமாக கூட ஆகலாம். அதிகமாக சாதிப்பதற்கு முதலில் நீங்கள் அனைத்தையும் இழக்க வேண்டும் நினைச்சு, இழக்கிறத எல்லாத்தையும் நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. கண்டிப்பாக சாதனைன்னு ஒன்று வரணும்னா அதுக்கு இழப்பு ஏதாவது ஒன்று இருந்துதான் ஆக வேண்டும். அப்போ தானே சாதிப்பீங்க. எதையுமே இழக்காம இருந்தால் சாதிக்க நமக்கு தோணவே தோணாது நண்பா. தேவைக்கு தேடுறவங்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுகிறவங்களையும் தூக்கி போட்டு தயங்கவே கூடாது, தூக்கி போட்டுறணும். படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு நன்றாக கற்றுத்தருகிறது வாழ்க்கையில். மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன் சில கேடுகட்ட சில்லறைகள் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தடுத்து உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்சதையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. எதையும் நினச்சி ஃபீல் பண்ணி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எதிர்த்து நிற்பவன் எமனாக இருந்தாலும் ஒரு துளி கூட பயப்படக்கூடாது. காயங்கள் பல வந்தாலும் வெற்றியை கண்டு ஆடவும் மாட்டோம், தோல்வியை கண்டு ஓடவும் மாட்டோம் நினச்சி போய்கிட்டே இருக்கணும் நண்பா. வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், ஆனால் தோல்விதான் சிந்தித்து வாழ வைக்கும். உன் தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை, உன்னுடைய திறமைதான். உன்னுடைய வேல்யூ என்னன்னு உனக்கு தெரியும். ஸோ உன்னுடைய திறமையை வச்சு தான் இங்கே எல்லாத்தையும் காய் நகர்த்தணும் நண்பா. ஸோ திறமையை வளர்த்துக்கோ, பொழைச்சிக்கோ. எப்போது தொடங்கினோம் என்பதில் அல்ல, எப்படி தொடர்கிறோம் என்பதில்தான் வெற்றியோ தோல்வியோ உனக்கானது எழுதப்படுகிறது. எனக்கு பின்னால் பேசுகிறவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவனுக்கு முன்னாடி போகிறது நான் தானே அப்படின்னு நாம் நினைக்கணும் ஃபஸ்ட்டு.
விதியும் சதியும் சேர்ந்து ஒருவனை வீழ்த்த நினைத்தாலும் அவன் செய்த தர்மம் அனைத்தும் சரியான நேரத்தில் அவனை காப்பாற்றும். ஒரு குட்டி மெசேஜ் நண்பா. நான் சாகடிக்கப்படலாம், ஆனால் தோற்கடிக்கப்பட மாட்டேன் என்று மனதில் முதல் நினையுங்கள். காலம் கடந்தாலும் செய்ய வேண்டிய சம்பவம் சிறப்பாக செய்யப்படும். ஸோ சில பேர் அவமானப்படுத்துவாங்க. அவங்கள வேண்டான்னு விட்டுட்டு போனவங்க அவங்கள ஒரு மாதிரி ஒரு பிஞ்சு போன செருப்பு மாதிரி நினச்சி தச்சு போட்டாலும் பிச்சுக்கிட்டு தான் போகும். கருமுண்டா போய் தொலையிட்டன்னு சில உறவுகளை கண்டுக்கவே கூடாதுன்னு விட்டுட்டு அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும் நண்பா. முடிந்தவரை அமைதியாயிரு. யாரேனும் உன் வீரம் என்னவென்று பார்க்க ஆசைப்பட்டால் அவனை ரத்தம் பார்க்காமல் மட்டும் விட்டுவிடாதே நண்பா. தோற்றவன் சிரிப்பும் அவமானப்பட்டவனின் அமைதியும் ரொம்ப ஆபத்தானது. யாரோ எழுதியதல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுறது தான் உன் வாழ்க்கை. ஸோ நீ எப்படி இந்த குரூப் 4 எக்ஸாமை கிளியர் பண்ண போகிற, குரூப் 2 எக்ஸாம் கிளியர் பண்ண போகிற, அதை எப்படி நீ எழுதுகிற, அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் நண்பா. ஸோ யாரோ எழுதுகிறாங்க, யாரோ காம்படிஷனில் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணவே கூடாது. நமக்கு தேவை, நமக்கு வேண்டியது ஒரு வேலை தான் அப்படின்னு நினச்சி படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய நிறைய படித்து டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. நிறைய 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 படித்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நண்பா. நமக்கு நாம் உண்மையாக இருந்தால் போதும். மற்றவங்களுக்கு எதையாச்சும் நிரூபிக்கணும்னு எந்த அவசியம் இல்லை நண்பா. இங்கே வாழ்க்கையில் எல்லாத்தையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம திறமையை மற்றவங்க குறை சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ நமக்கு என்ன திறமை இருக்குன்னு நமக்கு தெரியும். பிடிச்சவன் தட்டி கொடுப்பான், பிடிக்காதவன் எதுவுமே சொல்ல மாட்டான். ஸோ அதை நம்ம அமுக்க தான் பார்ப்பான். அதை விட்டுட்டு நம்ம திறமையை வச்சு மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் லைஃப்பில் நண்பா. சொந்தங்களை நம்பி வாழ்க்கையை வாழ நினைக்காதே. சொந்த உழைப்பை மட்டுமே நம்பு, அது உன் வாழ்க்கையை மாற்றும் நண்பா. வாழும் வரை யாரும் நம்மளை வெறுக்கவும் கூடாது, வாழ்ந்த பிறகு யாரும் நம்மளை மறக்கவும் கூடாது. இன்று பொறுமையாய் போகிறவர்கள் எல்லோரும் ஒரு காலத்தில் திமிர் பிடிச்ச மாதிரி பேர் வாங்கினா தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பொறுப்பு அவங்கள மாற்றிருக்கலாம் இல்லையா? இவன் தோற்று விடுவான் என்று நினைப்பவர்கள் முன் எழுந்து நில். அவர்கள் அறியாது அவர்களின் கண்ணில் பயம் தெரியும். ஆரம்பத்தின் முடிவு வீழல், முடிவின் ஆரம்பம் எழுகையாக இருக்கட்டும். இனிமே யாரையும் தேடி போற மாதிரி இல்லை, நமக்கு தகுதி இருந்தா நம்மளை தேடி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை கண்டுக்காம போயிடு நண்பா. வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை மாதிரி. அதுல ஆளுக்கு ஒரு வேஷம் போடுவாங்க. சில பேர் நல்லவங்களா இருப்பாங்க, சில பேர் பகைவர்களா கூட நமக்கு தெரியலாம். ஸோ கண்டுக்காம போறதுதான் நமக்கு நல்லது.
ஸோ விமர்சனங்களை கடந்து செல். தெரு நாய்களின் தொல்லை தெருமுனை வரை தான் நண்பா. படிக்கும்போது நிறைய தடைக்கற்கள் வரலாம், அதையும் தாண்டி முன்னேறு நண்பா. சத்தமின்றி கிடைக்கும் நாயும் தெருநாய்களுடன் சேர்ந்து விட்டால் வந்துப்பார் என்று சொல்லுமாம். சத்தம் போட்டு குரைத்து கொண்டிருக்கும் நன்றி மறந்து நாய்களுக்கு நரக வாசலின் முகப்பு பக்கம் எப்படி இருக்கும் என்று காட்டுப்போகிறேன் என்று தொடர்ந்து முயற்சி செய் நண்பா. எவன் ஒருவன் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கிறானோ அவர்களுக்கு நல்லது நடப்பது போல் இருக்கும். ஆனால் இறுதியில் அவர்கள் செய்த தீங்கு அவர்களுக்கு பல மடங்கு திரும்ப கிடைக்கும். ஸோ விட்டுட்டு கண்டுக்காம போய்கிட்டே இருங்க. ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே நண்பா. அமைதியாக காத்து கொண்டிரு. இங்கு கடைசி நேரத்தில் மாறிய ஆட்டம் நிறைய உண்டு. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. கண்டிப்பாக கடினமாக முயற்சி செஞ்சு கடினமாக உழைப்பை போட்டிங்க அப்படின்னா எக்ஸாமுடைய பலன் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேரும். இன்றைய நிலை வைத்து தீர்மானம் செய்யாதே, காத்திரு, காலம் பதில் சொல்லும். ஆரம்பத்தில் நன்றாக பழகும் சிலர் அப்படியே நம்மிடம் அதிக நாட்கள் பழகுவதில்லை. பாவம், அவர்களும் எவ்வளவு நாள் தான் நடிப்பார்கள் என்று மனதை மைண்டை ஒரு ஃபிட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. என் கனவுகள் ரொம்ப பெருசு. நான் போகும் வழியில் பல அடிகள் விழுந்தாலும் எத்தனை பேர் முதுகில குத்தினாலும் பின்வாங்க மாட்டேன் என்று நினைத்து அடுத்த அடுத்த அடியை நோக்கி போய்கிட்டே இருங்க. சுயநலமான உலகம் இது. எவனையும் எவளையும் நம்பாதே நண்பா. யாரையும் நம்பியும் வாழாதே. மனிதர்கள் பச்சோந்திக்கு சமம். பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று. எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நீ நம்பு. விதியை நம்பாதே, உன் உழைப்பை மட்டும் நம்பு. மதி விதியை வெல்லும். உன்னை விலகியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. பிடிக்கலனா போய்கிட்டே இரு நண்பா. அதை விட்டுட்டு எதையாவது குறை சொல்லி நீ நல்லவன் போல நடிக்காதடா அப்படின்னு எதையாச்சும் பேசிக்கிட்டே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கருணையில் பலமுறை கர்ணனாக இருந்த நான் பகையால் ஒரு முறை ராவணனாக மாறினால் விளைவு ரொம்ப மோசமாக தானே இருக்கும். இது ஒரு குட்டி மெசேஜ் நண்பா. என்னை எதுக்குறவன் எல்லாம் என் எதிரியாகிட முடியாது. நான் யாரை எதிர்க்கிறனோ அவன்தான் என் எதிரி அப்படின்னு நினச்சி அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி கிராஸ் பண்ணி பெரிய லெவலை ரீச் பண்ண பாருங்க. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் அதை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே நண்பா. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மட்டும் மறக்காதே நண்பா. அமைதியாக இருப்பவனுக்கு கோபம் வந்தா விளைவுகள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். ஸோ மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தகுதியும் திறமையும் உள்ளவனுக்கு மதிப்பும் மரியாதும் இங்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏனெனில் அவங்க யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க இல்லையா? அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் வீழ விடாது. உருகி நேசி, ஆனா அதுக்காக கரைஞ்சிடாத. பணிஞ்சு போ.
அதுக்காக அடங்கி போயிடாத. பழகிப்பாரு, அதனால் நம்பிடாத. இருப்பதை கொடு, அதுக்காக எல்லாத்தையும் இழந்துடாத. கவலை கொள், ஆனால் உடஞ்சி போயிடாத. பிறப்பது ஒரு முறை தான், இறக்கும் வரை யாருக்கும் அஞ்சாத இரு. பால் போல் பழகியவன் கூட பாம்பு போல கொட்டுகிறான். எப்போ பணம் வந்ததும். ஸோ இங்கு எல்லாம் சில காலம்தான் நண்பர்களே. உன் எதிரிகளை மிரள வைக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து உன்னுடைய தகுதியை உயர்த்திக்கொள். வெற்றி நிச்சயம். விலகியவர்கள் வந்து சேர்வார்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.